கண்ணகியும் கோவலனும் புகார் நகரை விட்டு மதுரை நகருக்கு வராங்க. அப்படி மதுரை நகர் வந்த இவங்களுக்கு ஆடு மாடு மேய்க்கிற ஆயர்கள் தங்கள் குடியிருப்புல அடைக்கலம் தராங்க. கண்ணகியை இவங்க பாதுகாப்புல விட்டுட்டு கோவலன் தான் வச்சிருக்கிற ஒரு கால் சிலம்பை விற்கிறதுக்காக வெளியே கிளம்புறான். பாவம் போனவன் பொற்கொல்லன் ஒருவனோட சதியால கொல்லப்படுறான். இந்த கொடிய சம்பவத்தோட அறிகுறியா கண்ணகி இருந்த ஆயர்குல குடியிருப்புல சில தீய சகுனங்கள் தென்படுது. இந்த தீய சகுனங்களை பார்த்த உடனே ஆயர்குல பெண்கள் எல்லாம் பயந்து போயிடுறாங்க. உடனே தங்கள் குலதெய்வமான கண்ணனை வேண்டி குரவை கூத்து ஆடுறாங்க. கண்ணகி இருந்த ஆயர்குல குடியிருப்புல தெரிகிற தீய சகுனங்களை பத்தியும் கண்ணனை வேண்டி ஆயர்கள் ஆடிய குரவை கூத்தை பத்தியும் விரிவா சொல்ற பகுதி தான் சிலப்பதிகாரத்தின் ஆய்ச்சியர் குரவை. கயல் எழுதிய இமய நெற்றியின் அயல் எழுதிய புலியும் வில்லும் நாவலம் தண்பொழில் மன்னர் ஏவல் கேட்ப பார் அரசு ஆண்ட மாலை வெண்குடை பாண்டியன் கோவிலில் காலை முரசும் கனைக்குரல் இயம்பும் ஆகலின் நெய்யம் முறை நமக்கு இன்று ஆம் என்று ஐயை தன் மகளை கூவி கடைக்கயிறும் மத்தும் கொண்டு இடைமுதுமகள் வந்து தோன்றும் மண்.
இமயமலையோட நெற்றியில முதல் முதலா போய் தன்னோட அரச சின்னமான கயல் மீனை செதுக்கியவன் பாண்டிய மன்னன் தான். பாண்டிய மன்னனுக்கு பிறகுதான் சோழர்கள் தங்களோட புலி சின்னத்தையும் சேரர்கள் தங்களோட வில் சின்னத்தையும் இமயமலையில செதுக்குனாங்க. சோழர்கள் சேரர்கள் மட்டும் இல்லாம நாவலன் தீவு அப்படிங்கிற தீவுல வாழ்ந்த மத்த எல்லா மன்னர்களும் இந்த பாண்டியனோட கட்டளைப்படிதான் நடந்திருக்கிறாங்க. நாவலன் தீவுங்கிறது மேருமலையோட தெற்கே இருந்த ஒரு தீவுன்னு ஒரு சாராரும், இல்ல இது இந்தியாவோட பழம்பெரும் பெயர் அப்படின்னு ஒரு சாராரும் சொல்றாங்க. ஆனா இந்த சிலப்பதிகார வரிகளை பார்க்கும்போது இது இந்திய நிலப்பரப்புக்கு வழங்கப்பட்ட பழம்பெரும் பெயர்ன்ற பொருள் தான் பொருத்தமா இருக்குது. இப்படி இந்திய நிலப்பரப்பை மொத்தமா தன் ஒருவனா ஆட்சி செய்தவன் பாண்டிய மன்னன். இந்த பாண்டிய மன்னன் முத்து மாலை அணிந்திருந்தான் அப்படின்னும் அவன் வெற்றிக்கு ஆதாரமா ஒரு வெண்கொற்ற குடையின் கீழே இருந்தான், அதாவது ஒரு வெள்ளை குடையின் கீழே இருந்து ஆட்சி செய்தான் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு பெருமை வாய்ந்த பாண்டிய மன்னனோட அரண்மனையில ஒரு நாள் காலை பொழுது காலை முரசு முழ முழங்குற சத்தம் கேக்குது. இந்த சத்தத்தை கேட்ட உடனே மாதிரிக்கு ஐயோ இன்னைக்கு நம்ம கோயிலுக்கு நெய் கொடுக்கிற முறையாச்சே அப்படின்னு ஞாபகம் வருது. உடனே என்ன பண்றா, அவளோட மகள் ஐயைய கூவி கூப்பிடுறா. கூப்பிட்ட உடனே ஐயையும் வரா. வந்த உடனே மாதிரியும் ஐயையும் சேர்ந்து கயிறும் மத்துமா தயிர் பானை இருக்கிற இடத்தை நோக்கி போறாங்க.